திருச்சிற்றம்பலம். சிவநேயச் செல்வர்களே, முன்ஜென்ம வினைகள் நீங்கி முழுமையான இறை அருளைப் பெற திருமுறைகளே நமக்கு வழிகாட்டுகின்றன. ஆம், திருஞான சம்பந்தர் தலயாத்திரை மூன்று. அவர் ராமேஸ்வரத்தில் இருந்து ஈழ நாட்டு தலங்களை திருமுறை பாடி சிந்தித்துவிட்டு கடற்கரை தலமாக விளங்கக்கூடிய அருகில் உள்ள திருப்புணவாயில் வழியாக திரு ஆடானை வந்து சேருகின்றார். திரு ஆடானை என்பது ஆடு ஆனை இரண்டும் சிவபெருமானை வழிபட்ட அற்புத திருத்தலம். இங்கே ஞானசம்பந்தர் பதிகம்பாடி வழிபட்ட தேவார பாடல்கள் நமக்கு அற்புதத்தை காட்டுகின்றன. சுவாமி பெயர் ஆதி ரத்னேஸ்வரர் ஆடானைநாதர். அம்மை சிநேகவல்லி என்று அழைக்கப்படுகின்றாள். தலவிருச்சம் வில்வம். தீர்த்தம் சூரிய புஷ்கரணி என்று சொல்லக்கூடிய திருக்கோயிலுக்கு முன்னே உள்ள தீர்த்தம் மிகவும் சக்தி வாய்ந்த தீர்த்தமாக சொல்லப்படுகின்றது. வசந்த விழா இங்கே சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இந்த திருக்கோயிலுடைய முகப்பு கோபுரம் மிகச்சிறந்த கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகின்றது. பிற்காலத்திலே நாட்டுக்கோட்டை நகரத்தார் பணி செய்து பேறு பெற்ற திருத்தலம். பல்வேறு அருளாளர்கள் சாப விமோசனம் பெற்றதால் ஞானசம்பந்தர் இந்த பதிகத்திலே, திரு ஆடானை பதிகத்திலே, இந்த பதிகம் பாட பாட உங்களுடைய வினைகள் நீங்கும், நோய் பிணி மாயும், இடர் ஏகும், வல்வினை வீடும் என்று ஒவ்வொரு பாடலிலும் பயனை சொல்கின்றார் நம்முடைய ஞானசம்பந்த பெருந்தகையார். நட்டராக பண்ணிலே பாடிய அற்புத தேவாரம். திருச்சிற்றம்பலம். மாதோர் கூறுகந்து ஏறது ஏறிய ஆதியானுரை ஆடானை. மாதோர் கூறுகந்து ஏறது ஏறிய ஆதியானுரை ஆடானை. போதினார் புனைந்து ஏத்துவார் தமை வாதியா வினை மாயுமே. வாடல் வெள்தலை அங்கையை ஏந்தி நின்று ஆடலானுரை ஆடானை.
தோடுலா மலர் தூவிகை தோழ தோடுலா மலர் தூவிகை தோழ வீடுணுங்கள் வினைகளே. சுண்ண நீரணில் மார்பில் தோல் புனை அண்ணலானுரை ஆடானை. வண்ணமாமலர் தூவிகை தோழ எண்ணுவார் இடர் ஏகுமே இடர் ஏகுமே எண்ணுவார் இடர் ஏகுமே. வானிலௌமதி மல்குவார் சடை ஆனஞ்சு ஆடலல் ஆடானை. தேனினி மலர் சேர்த்த முள் செய்த ஊனமுள்ள ஒழியுமே. வெந்த நீரணி மார்பில் தோல் புனை அந்த மில்லவன் ஆடானை. கந்த மாமலர் தூவிகை தோழோ சிந்தையார் வினை தேயுமே. மாயனோ மலரானு கை தோழ ஆயந்தனல் ஆடானை. தூய மாமலர் தூவிகை தோழ தீய வல்வினை தீருமே. வீடினார்மலி வேங்கடத்து நின்று ஆடலானுரை ஆடானை. நாடி ஞான சம்பந்தன் செந்தமிழ் பாட நோய் பிணி பாருமே. செந்தமிழ் பாட நோய் பிணி பாருமே. நாடி ஞான சம்பந்தன் செந்தமிழ் பாட நோய் பிணி பாருமே. திருச்சிற்றம்பலம்.